ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 2 டேஸ்க்குரிய ஒர்க்கெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெனஸ்டே டின்னருக்கு மாவும் தீந்துருச்சுங்க. என்னடா டின்னர் செய்யலான்னு அவ்வளோ ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு கார சட்னி வச்சு கோதுமை தோசை தாங்க செஞ்சேன். இந்த சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாயோ அல்லது மிளகாய் தூளோ சேர்த்து அரைச்சி தாளிச்சிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. அதுவும் கோதுமை தோசைக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதை நல்லா வத்த விடவும் செய்யலாம், அல்லது இந்த மாதிரி பச்சையாக தாளிச்சும் சாப்பிட்லாம். காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. ஹஸ்பண்ட் வந்து எங்கள் எல்லாத்துக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் 3 பேரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சுட சுட சுட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க எல்லாம் தூங்க போக சொல்லிட்டு நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட் டே தேர்ஸ்டே வந்து அமாவாசை. ஸோ வந்து அதுக்கு நைட்டே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா மந்த்துமே அமாவாசைக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து விரதம் இருப்பாங்க. சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்க தான் செய்வாங்க. பட் இருந்தாலும் இந்த மந்த் வந்து ஆடி அமாவாசைங்கிறதுனால இன்னும் ஸ்பெஷல். ஸோ வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எல்லாம் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஃபுல் கிச்சனை எனக்கு க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணணுன்னு. க்ளீனிங்னா கிச்சன் க்ளீனாக இல்லாமல் இல்லைங்க, க்ளீனாகவே தான் இருக்கும். பட் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம நான்வெஜ்லாம் சமைச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னிலாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலைக்கும் சேர்த்தே செஞ்சுட்டாங்க. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் தேவைப்படாது, நாங்கள் 3 பேர் தான் பண்ணுங்களா, கொஞ்சம் சேர்த்து செஞ்சுட்டு நாங்களும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு எல்லா பாத்திரமும் கழுவி எடுத்து சிங்க்குமே க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த இன்னும் அடுப்பு, கவுண்டர் டாப் இது எல்லாத்தையுமே சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து சாம்பிராணி போடுறதுக்கு கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, சிரட்டைன்னு சொல்லுவோம். அந்த இதை வந்து இது மேலே வச்சு நாங்கள் சூடு பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு சுத்தமாக அப்படியே கருப்பாகிடுதுங்க. இந்த அடுப்புக்கும் அந்த அடுப்புக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள், நல்லாவே கருப்பாகிடுது. ஸோ கொஞ்சம் தேய்ச்சி கழுவுனா தாங்க இது போகும். என்னோடய ஹஸ்பண்ட் 2 அடுப்புலையுமே மாற்றி மாற்றி வச்சு 2 அடுப்புமே கருப்பாக்கிடுவாங்க. அதனால் இப்போ ஒரு அடுப்பில் ஏதாவது யூஸ் பண்ணுங்கள், ஒரு அடுப்பாவது எனக்கு சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு அடுப்பு மட்டும் யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். பட் என்ன தான் தேய்ச்சி கழுவுனாலும் அந்த சில்வர் பிளேட் வந்து அப்படியே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகின மாதிரி தாங்க இருக்குது. பட் மேக்ஸிமம் விட மாட்டேன், நல்லா தேய்ச்சி கழுவிடுவேன் டெய்லி கழுவும் போது. அதுவும் போக நமக்கு கேஸ் ஸ்டவ் வந்து கிளாஸ் டாப் அப்படிங்கிறதுனால நல்லா ஷைனிங்காகவே இருக்கும் அப்பப்போ தொடச்சி வச்சிட்டோன்னா. ஸோ அடுப்பு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
அவ்வளோதாங்க, கிச்சனெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க போயாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து எடுத்த கிளிப்புங்க. ஒரு 4:30க்கு எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். காலையில் சமைச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மந்த்துமே ஒர்க்கிங் டேயில் வந்ததுனால காலையில் சமைச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வந்ததும் ரைஸ் வச்சுட்டாங்க. ஆஸ் யூஷுவல் நான் எழுந்து வந்ததும் ஃபஸ்ட்டு ரைஸ் வச்சுருவேன். அது நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ண முன்னாடி அது வெந்துடும். அதுக்கப்புறம் அடுப்பு ஃப்ரீ ஆகிடும், நம்ம எதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வாழைக்காய் மஸ்ட்டு, அதுதான் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். எக்ஸ்ட்ராவாக வேறு ஏதாவது வெஜிடபிள் வைக்கலாம்னு நினச்சேன். பட்டு இந்த விரதத்துக்கு சமைக்கிற மாதிரியான வெஜிடபிள் எதுவுமே இல்லை. ஸோ இதை மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காய் பருப்பு எல்லாமே சேர்த்து போட்டு குக்கரில் வச்சிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். மற்ற நாள்லாம் அது எப்படி இருக்குமோ தெரியாதுங்க. ஆனால் இந்த விரதத்துக்கு செய்யும்போது அது கண்டிப்பாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே சமயம் வேலையுமே நமக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். ஈஸியாக வைக்கிற அவசரத்துக்கு வைக்கிற ஒரு குழம்புன்னு பார்த்திங்கன்னா சாம்பார் தாங்க. எல்லா வெஜிடபிள் பருப்பு எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்து 2 விசில் வச்சோம்னா குழம்பு ரெடி. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, பூசணிக்காய், தக்காளி, வெங்காயம், மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து பெருங்காயம், உப்பு, இது எல்லாமே சேர்த்து 2 விசில் வைக்க போகிறேங்க. இது வந்து இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, சாம்பார் தூள் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டு மல்லியெல்லாம் தூவி தாளிச்சிட்டோன்னா சூப்பர் சாம்பார் ரெடி. இப்போ வந்து ஒரு சைடு சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குது, ரைஸுமே வெந்துடுச்சு. நடுவில் அந்த குட்டி அடுப்பில் வந்து பாயசத்துக்கு ஜவ்வரிசி வேக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கும் எனக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை தோசையை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு கரைச்சி வச்சுட்டு அடுப்பில் அது வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எப்படியும் அடுத்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கடையில் ட்ரெஸ்ஸும் அயன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அயன் பண்ணிட்டாங்க. இதுக்கடையில் ஹஸ்பண்ட் வந்து காலையில் என் கூடவே எழுந்துட்டாங்க. அவங்க எழுந்து ஃபுல்லு வீடு மாப் போட்டாங்க.
நைட்டே நான் செஞ்சிடுறேன்னு தான் சொன்னேன். பட் அவங்க வந்து விடலை, காலையில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க மாப் போட்டு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. நான் வந்து ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிறதுக்கு தேவையான வேலைகளையும் பார்க்கணும் இல்லைங்களா. ஸோ ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி ஹேர்லாம் ட்ரை பண்ணி அந்த வேலைகளையும் பார்த்துட்ருக்கேன். சாம்பார் அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் தோசை ஊற்றுற வேலை தான். பொரியெல்லாம் எப்படி ஈவினிங் செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். டைமும் ஆகிடுச்சு. இன்னும் தோசை ஊற்றா தான் எனக்கு டைம் இருக்கும். இதுக்கடையில் நானுமே ரெடி ஆகணும். அதனால் வந்து எல்லாத்தையுமே ஈவினிங் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் என்ன அப்பளம் பொரிக்கிறது, இந்த சாம்பாருக்கு மசால் போட்டு கொதிக்க விட்றது, அப்புறம் பாயாசம் செய்கிறது, அந்த மாதிரி வேலைகள் தான் இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடுவேன் வந்ததும். ஸோ வந்து தோசை ஊற்றிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து அஸ் யூஷுவல் நட்ஸ் தாங்க பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தோசை ஊற்றிக்கிட்டேமோ ஜவ்வரிசியும் ரெடி ஆகிருச்சு, சாதமும் வந்து வெந்துருச்சு. நான் அதை வடித்து விடணும். அதுக்கு மேலே காய் கட் பண்ணுறதுக்கோ செய்யறதுக்கோ எனக்கு டைமே இல்லைங்க. ஈவினிங் வந்து எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பசங்கள்ட்டையும் சொல்லிட்டேன், சாப்பாடு எதுவும் எடுக்காதீங்கடா, தோசையும் சட்னியும் மட்டும் இருக்குது, அதை எடுத்து சாப்பிட்டுக்கோங்க, மற்றதெல்லாம் எதுவும் எச்சு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு தான் போனேன். ஸோ அவங்களுமே எதுவும் தொட மாட்டாங்க. ஆல்ரெடி பழக்கம் இருக்குது இல்லைங்களா, சொல்லிட்டோம்னா எதுவும் தொட மாட்டாங்க. இன்னும் ஒரு 2-3 தோசை சுடுற வேலை இருந்ததுங்க. அதுக்கிடையில் பாயாசத்துக்கு சேமியாவுமே வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் நெய் விட்டு அதுலேயுமே வந்து சேமியா வறுத்துட்டு பால் ஊற்றி கொஞ்சம் நேரம் இந்த தோசை சுடுற வரைக்கும் அது கொதிச்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேக வச்சுட்டு போயிட்டேங்க. அவ்வளோதாங்க. எனக்கு வந்து ஒரு தோசை, 2 குக்கும்பர், கொஞ்சம் நட்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு நானுமே பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டேங்க. எனக்கும் டைம் ஆகிடுச்சு. இது தாங்க இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இன்னும் ஈவினிங் வந்து என்ன வேலைகள்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போல்லாம் வந்து 3:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துடுறேன். இன்னும் நேராக போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே கிச்சனுக்கு போகிற வேலை தாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஹஸ்பண்ட் ஃபாஸ்டிங் இருக்கனால வேகமாக சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஐயோ பாவம் பசியோடு இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணிகிட்டு இருக்கும். ஆனால் அவங்க கூலாக தான் இருப்பாங்க. வந்து சாம்பாருக்கு மசாலாலாம் போட்டு அதை கொதிக்க விட்டாச்சு. பாயாசத்துக்கு சேமியா வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வேக விட்டு குழம்பெல்லாம் தாளிச்சாச்சுங்க. இன்னும் வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணுறதான். வாழைக்காய் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வேக வச்சுட்டேன். அதுக்கு தேவையான வெங்காயம்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வதக்கிக்கிட்டே வந்து மற்ற வேலைகளை பார்த்துட்ருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து வெங்காயம் காயெல்லாம் வதங்குற டைமுக்கு நம்ம போயிட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சிட்டோம் 2 பேர் சேர்ந்து. ஒரு 2-3 வெரைட்டியாவது பொரியல் பண்ணலாம், ஆடி அமாவாசை கொஞ்சம் ஸ்பெஷல்னு நினச்சேங்க. பட் வந்து எத்தனை செஞ்சாலும் வந்து சாப்பிட்றதுக்கு முதல்ல எங்கள் வீட்டில் ஆள் இல்லை. நானும் ஹஸ்பண்டும் மட்டும் தான் நல்லா சாப்பிடுவோம். பசங்கள்லாம் அந்த அளவுக்கு சாப்பிட்றதே கிடையாது. அது எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பூசணிக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல், அப்பளம், பாயாசம் அந்த மாதிரி வச்சாச்சுங்க. அஸ் யூஷுவல் எல்லா மந்த்தும் செய்கிற மாதிரி இந்த மந்த்தும் செஞ்சாச்சு. லாஸ்ட்டாக அப்பளம் பொரிச்சிட்டு நான் சாப்பாடு எடுத்து வைக்க வேண்டியது தான். ஸோ சமையல் ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக சுட சுட எல்லாம் ரெடியாக இருக்குது. என்னை வந்து சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே சாப்பிட உட்கார வேண்டியது தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் போட்டு இங்கே படைச்சி எடுத்து வச்சுருவோம். ஸோ அதுக்கும் நான் எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து சாமிக்கு முன்னாடி என்னெல்லாம் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க.
ஜஸ்ட்டு சாம்பிராணி எல்லாம் போட்டு தீபம்லாம் ஏற்றி எல்லாம் பண்ணோம். பசங்க எல்லாருமா சேர்ந்து பண்ணோம். பட் அந்த கிளிப்பு மட்டும் நான் எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு எல்லாருமா சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி வேறு ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.